அடிமை உணர்வு என்பது நம் பாதையை முடித்து விடவில்லை. விடுதலை நம் உள்ளத்தின் வழியிருந்துதான் தொடங்குகிறது. புரட்சியாளர் மாவீரர் நாம் வணங்கும் தெய்வம் பூவை மூர்த்தியாரை வணங்கி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஏபிஎல்எஃப் புரட்சி பாரத கட்சியின் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு துவக்க விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய தலைவர் அவர்களுக்கும், நம்முடைய சிறப்பு அழைப்பாளர்கள் அவர்களுக்கும், நிர்வாகிகளுக்கும் மற்றும் என் உயிரினும் மேலான தொண்டர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏபிஎல்எஃப் புரட்சி பாரத கட்சி துவங்கி நாற்பத்தெட்டு ஆண்டுகள் ஆகின்றது. இது நம் அனைவருக்கும் மிகப்பெரிய பெருமையாகும். பட்டியலின மக்களுக்கு பாடுபடும் ஒரு இயக்கமாக தொடங்கப்பட்டு இன்று தமிழகத்தில் மூல முடுக்கில் ஒடுக்கப்படும் அனைத்து மக்களுக்கும் குரல் கொடுக்கும் ஒரு மாபெரும் இயக்கமாக வளர்ந்திரு வளர்ந்திருப்பதை நினைத்து நான் மிகுந்த பெருமையுடனும் மகிழ்ச்சியுடனும் இந்த மேடையில் பேசுகிறேன். இந்த உலகில் மாபெரும் புரட்சியாளர்களும் மாபெரும் இயக்கங்களும் மாபெரும் போராட்டங்களும் தொடங்க பல நேரங்களில் கசப்பான அனுபவங்கள் என காரணமாக அமைந்திருக்கிறது. ஒரு காலத்தில் நம்மில் பலருக்கு சொத்தில்லை, நிலம் இல்லை. மாற்று சமூகத்தினரிடம் அடிமை சேவையாகவே வேலை செய்து வந்தோம் என்பதே நாம் வலியூட்டும் வரலாறு. அன்றைய செங்கல்பட்டு மாவட்டத்தில் பட்டியல் சமூகத்தினரிடையே ஒற்றுமை இல்லாத நிலையும் இருந்தது. ஊருக்கு ஊர் சண்டைகளும் சச்சரவுகளும் நம் சக்தியை நாமே சிதறடித்த காலம் அது. இந்த சமூக சூழ்நிலையை ஆழமாக உணர்ந்த புரட்சியாளர் பூவை மூர்த்தியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அம்பேத்கர் மன்றத்தை துவங்கி அந்த வரலாற்று மேடையில் பேசிய போது மக்களிடம் முன்வைத்தது இரண்டே இரண்டு கோரிக்கைகள் தான். அவையே இந்த இயக்கத்தின் அடித்தளமாக விளங்குகிறது. முதல் கோரிக்கை, மாற்று சமூகத்தினரிடையே அடிமைகளாக வேலை செய்வதை விட சுயமாக வேலை செய்து சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்றார். ஏனென்றால் அவர்கள் முதல் பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவரையும் அடிமைகளாகவே மரியாதை இல்லாமலே நடத்தினார். எனவே அந்த அடிமைத்தனத்தை முற்றிலும் கைவிட வேண்டும் என்றார். நாம் யாருக்கும் அடிமை இல்லை, நமக்கு யாரும் அடிமை இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை என்று அனைவருக்கும் உணர்த்தினார் பூவை மூர்த்தியார் அவர்கள். அதனால்தான் அவர் வாழ்நாள் முழுவதும் பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவரையும் அண்ணா என்றே அழைத்து வந்தார். இந்த நிலை இனி ஒரு பொழுதும் தொடரக்கூடாது என்பதே அவருடைய முதல் கோரிக்கையாக இருந்தது. இரண்டாவது கோரிக்கை, நம்முடைய போராட்டம் நம் நம்மை ஒடுக்கோரிடம் இருக்க வேண்டும், நம் சமூகத்தினரிடையே அல்ல. நம் சமூகத்தினரிடையே ஒற்றுமை வேண்டும் என்பதற்காக அவர் ஊர் ஊராக சென்று சமரசம் செய்து சமாதானம் செய்து மக்களை ஒன்றிணைத்தார். நம் ஒற்றுமைதான் நம் மிகப்பெரிய ஆயுதம் என்பதை அவர் ஆழமாக உணர்ந்தார்.
இந்த மாபெரும் தலைவரின் உழைப்பாலும் தியாகத்தாலும் உணர்வாலும் ஊந்தப்பட்டுதான் நாம் இன்று இந்த உயர்ந்த நிலையில் நிற்கிறோம் என்றதை நாம் யாரும் மறக்க கூடாது. இந்த இயக்கத்தின் மூலம் பல தலைவர்கள், பல தொழிலதிபர்கள், பல அரசியல்வாதிகள், பல்லாயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள், பட்டதாரிகள், வீட்டு மனை உரிமையாளர்கள், வாகன உரிமையாளர்கள் என்று அத்தனை பேர் உருவாகி இருக்கிறார்கள். இது ஒரு மாபெரும் சாதனை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அந்த இரண்டு கோரிக்கைகளை நாம் முழுமையாக நிறைவேற்றுகிறோமா என்று நம்மையே கேட்டுக்கொண்டால் நம் முன் ஒரு கேள்விக்குறிதான் வந்து நிற்கிறது. தாய் இயக்கத்தை விட்டுவிட்டு பிற இயக்கங்களுக்கு மற்றவர்களுக்கு சேவை செய்யவும், சில நேரங்களில் அடிமை போல் சேவை செய்யவும் பலர் சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்நன்னாளில் புரட்சியாளரை நினைவில் கொண்டு மீண்டும் தாய் இயக்கத்திற்கே திரும்ப வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த மேடையில் நான் வைக்கின்றேன். அதே போல் நமக்குள் இருக்கும் வேற்றுமைகள், கருத்து வேறுபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள் இவைதான் நம் வளர்ச்சிக்கு தடைகளாக இருக்கின்றது. ஏனென்றால் நாற்பத்தெட்டு ஆண்டுகளாக இந்த இயக்கத்தின் ஏக்கத்தை சுமந்து நடத்தி வருவது சாதாரணமான விஷயம் அல்ல. ஆனால் மூர்த்தியார் அவர்கள் கனவு கண்ட அந்த அடிப்படை ஒற்றுமையை நாம் அனைவரும் உண்மையாக உணர்ந்து கொண்டு அதன் அர்த்தத்தை புரிந்து கொண்டு ஒற்றுமையோடு பயணித்தோம் என்றால் நாம் மேன்மேலும் பலமாகவும் வலிமையாகவும் மாறுவோம். நம்மை தொட்டு பார்க்கவும் சீண்டி பார்க்கவும் கூட எவரும் அஞ்சும் அந்த நிலைக்கு இந்த இயக்கம் உயரும் என்பதை இந்த வேளையில் நான் உறுதியாக சொல்ல விரும்புகிறேன். எனவே புரட்சியாளர் காட்டிய பாதையில் ஒற்றுமையோடு பயணிப்போம் என்று இந்நாளில் நாம் உறுதியெடுப்போம். எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை என் தனிப்பட்ட குரலாக அல்ல, பலருடைய குரலாக, இந்த கட்சியில் இருக்கும் கடைசி கடைக்கோடி தொண்டனின் குரலாக ஒலிக்க செய்கிறேன் என்பதை என் உரையாகவும் என் கோரிக்கையாகவும் இந்த மேடையில் நான் வைக்கின்றேன். இந்த வரலாற்று சிறப்புமிக்க நாளில் பேச எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், முக்கியமாக என் மீது நம்பிக்கை வைத்து எனக்கு வாய்ப்பளித்த நம்முடைய தலைவர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். It has truly been a great honor and privilege to stand before you all and share these thoughts on this historic day. Let us move forward with unity, self-respect and courage, holding firmly to the ideals shown by Baba Saheb and Doctor Poovai Murthyar. May our journey always be guided by justice, equality and humanity. And as Doctor B R Ambedkar reminded us, freedom of mind is the real freedom. Jai Bhim!